வாழைப்பூ பொரியல் செய்ய போகிறேன். வாழைப்பூ உடம்புக்கு நல்லது. இப்படியும் வாரம் ஒரு தடவை இல்லாட்டி 15 நாளைக்கு ஒரு தடவைனாலும் சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வயிறு புண்ணுன்னு எல்லாம் சரியாக போயிடும். வாழைப்பூ பொரியல் செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள். இந்த பாருங்கள், வாழைப்பூ அரிஞ்சிருக்கேன். இந்த மாதிரி அரிஞ்சிக்கணும். கொஞ்சம் மோர் ஊற்றி தண்ணியில் உப்பு போட்டு தண்ணியில் போட்டு அரிஞ்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டி வச்சிங்க. உப்புல தண்ணி வச்சுருக்கேன். அந்த வாழைப்பூ வேக போட தண்ணியில் வச்சு அதில் வாழைப்பூ தண்ணி கொதித்ததும் வாழைப்பூவை போட்டு உப்பை போட்டு வேக வைக்கணும். தண்ணி கொதிக்குது. கொதிக்கிறத அந்த அரிஞ்ச பூவை வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அந்த பூவை அதில் போட்டுடணும். வாழைப்பூவில் துவையல் செய்யலாம். வாழைப்பூ துவையல், வாழைப்பூ வடை, வாழைப்பூ உரப்படை எல்லாம் செய்யலாம். வாழைப்பூவில் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. புண்ணே இருக்காது வயிற்றில். மென்சஸ் ட்ரபுள் உள்ளவங்களுக்கும் நல்லாயிருக்கும் இது வாழைப்பூ. உப்பு போட்டேன் பாருங்கள். உப்பு போட்டாச்சு. மூடி வச்சுட்டோன்னா வெந்துடும். வாழைப்பூவை வேக வச்சு வடிச்சிட்டேன் பாருங்கள். மோர் ஊற்றுனதுனால வெள்ளையாக இருக்குது. நல்லா வெள்ளையாக சொட்டு மோர் ஊற்றினா போதும். அலம்பி வேக போடணும். வாணலை வச்சு வாணலில் ஒரு கரண்டி எண்ணெய். எண்ணெயெல்லாம் ரொம்ப வேணும்னு இல்லை, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் பிடிச்சா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இல்லாட்டி சாதாரண சமையல் எண்ணெய், எஸ்விஎஸ் ஆயில் இது மாதிரி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சி போச்சு. கடுகு போடுறேன். மிளகா ரெண்டு கிள்ளி போட்டுக்கணும் காரத்துக்கு. வெடித்து மிளகாயும் நின்று போட்டு இப்போ இந்த இதில் உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு, அதில் கருவேப்பிலை ரெண்டு கருவேப்பிலை எண்ணெயில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வாழைப்பூ வச்சுருக்கோம்ல, அதை நல்லா புழிஞ்சி போட்டுடணும். புழியணும். புழிஞ்சி ஒரு நிமிஷமாக ஆகிடும், வெந்து போயிடும், வேலை முடிஞ்சிடும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா ஹார்ட்டுக்கு நல்லது. நிறைய தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். நீங்கள் பொரியெல்லாம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டா தேங்காய் சாதம் மாதிரி இருக்கும். தேங்காய் பூ போடுறேன் பாருங்கள். வீட்டில் சாப்பிட்றதா இருந்தால் உடனே இறக்கிக்கலாம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டா வீணாக போயிடும்ல தேங்காய். அதனால் தேங்காய் போட்டு ரொம்ப நாழி வதக்கணும். இவ்வளோதான் பொரியல் ரெடி.
இது வந்து புண்ணாற்றும், நல்லா ரொம்ப ஜோராக இருக்கும். இதை பார்த்துட்டு, இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வாழைப்பூவில் இன்னும் ஐட்டமெல்லாம் இருக்குது, ஒன்று ஒன்றா சொல்கிறேன் ஒவ்வொரு நாளைக்கு.